வணக்கம் உறவுகளே, நீங்கள் பார்க்குற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா மாங்காய் அல்வா வீடியோ. இதனுடைய ஃபுல் வீடியோ நம்ம சேனலில் SRI ARANGAN FAMILY சேனலில் அப்லோட் ஆகிருக்கு. தவறாமல் பாருங்கள். நம்ம இன்ஸ்டா பேஜ்லேயும் இருக்குது, தவறாமல் பாருங்கள். ஓகே, லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணி SRI ARANGAN FAMILY subscribe பண்ணி பாருங்கள். அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நம்ம இன்ஸ்டா பேஜை தவறாமல் ஃபாலோ பண்ணுங்கள். ஓகே, என்றைக்கும் ஸ்ரீ அரங்கன் ஃபேமிலிக்கு உங்களுடைய ஆதரவு வேணும். இந்த மாதிரி சில பொருட்கள், அதிகமாக சாப்பிட முடியாத சில பொருட்களை இந்த மாதிரி வித்தியாசமாக நாம் நம்ம குழந்தைகளுக்கு செய்து கொடுக்கலாம். குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இது ஒரு வித்தியாசமாக இருந்தது. மாங்காய் அல்வா ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபி தான். நம்ம ஈஸியாக பண்ணலாம், சுவையாகவும் இருக்கும், ஒரு வித்தியாசமாகவும் இருக்கும். இந்த மாதிரி யாரெல்லாம் வித்தியாசமாக ஒரு ரெசிபி பண்ணியிருக்கீங்க அப்படின்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே, நாங்கள் இந்த அல்வா சாப்பிட்டுட்டு சூப்பராக இருந்துச்சு. அப்பாவி அப்பாவும் சுட்டி மகளும் அல்வா நல்லா விரும்பி சாப்பிட்டாங்க. சுட்டி மகள் கொஞ்சம் அவசரப்பட்டு சூடாக இருக்கும்போதே சாப்பிட்டுட்டாங்க. ஓகே, இதே மாதிரி உங்கள் வீட்லேயும் இந்த அனுபவம் இருக்கா? குழந்தைகள் வந்து ஒரு ரெசிபி பண்ணும்போது அவசர அவசரமாக எனக்கு எனக்குன்னு கேட்ட ஒரு அனுபவம் இருக்கா? எனக்கு அதையும் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே, இப்போ நாங்கள் ஸ்வீட்டை, அதாவது மாங்காய் அல்வாயை சாப்பிட்டுட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்து சுட்டி மகள் சொல்கிறா. ஓகே, இதே மாதிரி இன்னொரு அடுத்த ஒரு நல்ல ஒரு சுவாரஸ்யமான ஒரு ரெசிபி வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். எப்பவும் உங்களுடைய ஆதரவு ஸ்ரீ அரங்கன் ஃபேமிலிக்கு கொடுங்க. Okay okay bye, thank you.